Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
ஸோ மக்களே வணக்கம். நம்ம இப்போ வந்து திருச்சியிலேருந்து நம்ம கிளம்பியாச்சு. டிஸ்கோ டிஸ்கோ நம்மால
ஹாய் மக்களே,
வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து திருச்சியில் வந்துட்டோம். சரி ஒரு அட்டண்டன்ஸை போட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு நம்ம இன்னைக்கு வந்து இங்கே வந்துட்டோம். அட்டண்டன்ஸும் போட்டாச்சு. என்னங்க தொப்பை பெருசாக வந்துச்சு.
அதாமா என்ன பண்றது?
சரி நம்ம இப்போ இங்கேருந்து கோயம்புத்தூர் கிளம்ப ஆல்ரெடி இப்போ வந்து மணி 4:30 ஆயிட்டு. 4:30 ஆயிட்டு. அதனால் நம்ம இப்போ கிளம்புவோம். போகிற வழியில் சரி நம்ம வந்து வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு, போகிற வழியில் அப்படியே அட்டன் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். தலைவர் இருந்தாப்புல பார்த்தாச்சு. நல்லா நல்லா கேட்டுக்குள்ளே வாங்க, வெக்கம்லாம் படக்கும்.
நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன்.
சரி சரி,
நம்ம எஸ்டி அட்வென்ச்சர் இருக்கிற வரைக்கும் நமக்கு கவலையே இல்லை. இல்லை அதான் மேட்ரு,
புயல் மாதிரி போயிட்டே இருக்கும்.
புயல் அடிச்சிடக்கூடாது. சரி ஓகே பாப்போமா.
வாங்க நண்பர்களே.
சரி ஓகே மக்களே, நம்ம வந்து ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். மக்களே நம்ம வந்து திருச்சியிலேருந்து கிளம்பியாச்சு. ஹாய் பாப்பாஸ், காருக்குள்ளே இருந்து ஒரு பாப்பாஸ் வந்து ரெண்டு பாப்பா பார்த்துக்கிட்டே இருக்கு நம்மளை. நம்ம வந்து திருச்சியிலேருந்து கிளம்பியாச்சு. மைனி வீட்டிலேருந்து நம்ம கிளம்பும் போது மைனியோட ரியாக்ஷன், போய் வாடா என் புலி காட்டு ராசா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகே, நம்ம வந்து திருச்சியில் வந்து நம்ம திருப்பட்டூர் அப்புறம் அங்கே தான் பண்ணிட்டு தான் போயிருந்தோம். செம்ம டயர்டு. ஏன்னா நான் வந்து சென்னையில் வந்து ரொம்ப நேரம் தூங்கலை, நிம்மதியாக தூங்க முடியல. ஏன் மீன்ஸ் நம்ம அந்த போன வீடியோலேயே சொல்லியிருந்திருப்போம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு ரூமில் தங்கியிருக்கும்போது நம்ம ஃப்ரெண்டோட ரூம் வந்து பக்கா பேச்சுலர் ரூம் நம்ம எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம வந்து அங்கே வந்து நிம்மதியாகவே தூங்க முடியல கொஞ்சம். ஏன்னா ஃபஸ்ட்டு ரீசன் வந்து நம்ம நந்தி வந்து தனியாக இருந்தாப்புல. ஏன்னா உள்ளே ஏற்றலை, இடம் பிரச்சனை அப்படிங்கிறதுனால உள்ளே ஏற்றலை. அதனாலேயே நந்தியோட ஞாபகமாகவே இருந்து நம்ம வந்து தூங்கலை. நெக்ஸ்ட்டு வந்து கொசுக்கடி. நம்ம அந்த கொசுக்கடியிலேயே நம்ம வந்து தூங்கணுங்கிற ஒரு வைராக்கியத்திலே தூங்கிட்டு இருந்தோமா, அது வேற இதாக இருந்துச்சு. கொசு பொருத்தி வச்சிருந்தோம், கொசு வந்து நம்மளை கடிக்குது, அந்த அளவுக்கு இருக்கு. அதனாலேயே நாம என்ன பண்ணிட்டேன், சரி ரைட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்து தூங்கணும் அப்படின்ட்டு பார்த்தேன், தூங்க முடியல. அதனால செம்ம டயர்டு, முதுகு வலிலாம் பெண்டு எடுத்துட்டு. அதனாலேயே ஏய் மக்கா அவன் எங்கேயோ திரும்புறானா இல்லை எடுத்து தான் வாரானான்னு தெரில. ஓ இப்போ நம்ம திருச்சியில் வந்து கொஞ்சம் நம்ம ஃபுல் டிராஃபிக்கு நேற்று என்னன்னு தெரில. அதனாலே நம்மளுக்கு வந்து 24 வரைக்கும் கொடுத்துட்டான். என்னடா 10 இது கம்மி பண்ணிட்டியாடா பாதி பக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டிராஃபிக்ல நம்ம உருட்டு உருட்டுன்னு உருட்டதுனால மைலேஜ் ரைட்டாக அடி வாங்கிட்டான். சரி ரைட்டு, நம்ம வந்து பைபாஸில் தான் இனிமேல் நம்ம அடிக்க போகிறோம்ல, அதனால நம்ம அதில் மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம சரி விட்டுட்டேன். அப்புறம் மைனி வீட்டிலேருந்து நம்ம இன்னைக்கு ஒரு 4 மணி வாக்கில் நம்ம கிளம்பணும். வந்து நம்ம முசிறி ரூட்டில் இருக்கிறோம். இங்கே கொஞ்சம் கொஞ்சம் குளிராக தான் இருக்குது. இப்போ நம்ம கோயம்புத்தூர் போயாச்சுன்னா வந்து திருச்சி டு நம்ம கோயம்புத்தூர் ரைடு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் அடுத்தபடியாக நம்ம நியூ இயர் செலிப்ரேஷன் நம்ம ஊர்ல பண்ணலான்னு பார்த்தா நடக்காது போலயே. என்ன பண்ணலாம்? சரி ஏதாவது பார்ப்போம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து திருநெல்வேலியை வந்து நியூ இயர் திருநெல்வேலியில் கொண்டாட முடியுமான்னு பார்ப்போம். அந்த அளவுக்கு நம்ம அடிச்சு ஓட்டலாமான்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த வாட்டி தான் வந்து நல்லா நிறைய சுத்துறேன் கண்டினியூஸாக. இது வந்து 4வது நாள் நான் வந்து வெளியே வரேன், வெளியே சுற்றிட்டே இருக்கேன். நம்ம இன்னும் வீட்டுக்கு போக முடியல. மிஞ்சி போனால் நம்ம மைனி வீட்டில் தான் இருந்தோம் இல்லையா, அதுக்கு மேலே நம்ம என்னால் இருக்க முடியல. இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூரை நோக்கி அப்படியே நம்ம ஈஷா, அப்புறம் பழனி, அப்படியே ஐயனையும் மகனையும் பார்த்துட்டு வந்துடுவோம். என்ன நம்ம அந்த முசூரி ரூட்டு நம்மளுக்கு வந்து ஏற்கனவே நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அதனாலேயே நம்ம வந்து ஆட்டோ மோடு வேண்டாம், மேனுவல் மோட்லேயே நம்ம வந்து திருக்க போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி நான் அந்த முசிறி ரூட்டில் வந்திருக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக வந்து இதான் இந்த மாதிரி தான் ஃபுல்லாக முசிறி வரைக்கும் இப்படி தான் இருக்கும். அதனாலேயே நம்மளால் பீஸ்ஃபுல்லாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்க முடியாது. இடையில எவனாவது வந்து தொலைவான். கொஞ்சம் பயந்து பயந்து தான் வண்டி ஓட்டணும். அடிச்சு ஓட்டலாம், நிம்மதியாக அடிச்சு ஓட்டலாம். ஒரு எப்படி சொல்ல, நம்ம வந்து கண்டினியூஸாக வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். இடையில வேணா வரும்போது நம்மளோட ஸ்பீடு வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனாலேயே நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக தான் மேனுவல் மோடில் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்க போகிறோம்.
ஸோ ஏன்னா இப்போ அன்னைக்கு வந்து நான் முசூரி ரூட்டு அன்னைக்கு சொன்னப்போ வந்து முசூரியில் வந்து என்னைக்காவது ஒரு நாள் அந்த ரூட்டை வந்து விளாக் எடுக்க முடிஞ்சா விளாக் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இன்னைக்கு வந்து டைம் கிடச்சிருக்கு. அந்த பூச்சி அதெல்லாம் ரொம்ப ஓவர் தொல்லையாக இருக்கும் இங்கே, அது ஒன்று இதாக இருக்கும். ஸோ அதனாலேயே நம்ம வந்து வைசரை நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு தான் வண்டி ஓட்டணும். அதுக்கப்புறம் நம்ம கோயம்புத்தூர் போனால் கூட இன்னும் கூட கொஞ்சம் இதாயிரும், கூட கொஞ்சம் பூச்சி அடிக்கும் எப்படியும். அதனால நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து பரிவிச்சு தான் வண்டியை ஓட்டணும். நம்ம கோயம்புத்தூர் நல்லபடியாக போய் சேர்ந்தாச்சுன்னா ஈஷா நம்ம சிவன் பார்த்துட்டு வந்துடலாம். அதனால இப்போ வந்து கண்டினியூஸான ஒரு விளாக் எடுக்க முடியுமா அப்படிங்கிறத எனக்கு டவுட்டாக தான் இருக்கு. ஆமா, ஏதோ நிறைய வெயிட்டு கம்மியான மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்க. நம்ம இந்த கவரேஜ்லேயே நம்ம இந்த ஸ்பீட்லேயே இப்போ 25 கொடுக்கலாம். 25லேருந்து நம்ம 38க்கு நம்ம கொண்டு வரணும். அதான் திறமை இல்லையா? எப்படி கொண்டாரன்னு மட்டும் பாருங்க. திருச்சியில் வந்து எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, திருச்சியில் வந்து அப்போ எனக்கு திசையே கண்டுபிடிக்க முடியல. ஃபர்ஸ்ட் எது கிழக்க எது மேற்கன்னே கண்டுபிடிக்க முடியல. நம்ம கிழக்க வாக்கில் போனால் அது மேற்க கொண்டு போய் நிப்பாட்டுது. சரி மேற்க போவோம்னு பார்த்தா வடக்க போய் நிப்பாட்டுது. எந்த ரூட்ல நம்ம போகணும்டா எனக்கே கன்ஃபியூஷன்ல இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் மேப்பை போட்டு தான் வண்டியை ஓட்டிட்டு இருக்கேன். இப்போ நேராக மேப்பை பிடிச்சி நம்ம வந்து கோயம்புத்தூர்ல போய் நிற்க போறோம். அதான் கதை. நல்ல ஒரு டர்னிங் பாயிண்ட்லாம் இங்கே நிறைய இருக்கும். செம்மையா இந்த ரூட் வந்து நல்ல செம்மையான ரூட்டு, செம்மையான ரூட் இல்லே. நம்ம வந்து அப்படியே ஃப்ளோல போய்கிட்டே இருக்கலாம். என்ன இந்த திருச்சியில தான் இந்த நேற்று ஃபுல்லாக செம்மையான இது டிராஃபிக்கு வழக்கத்துக்கு மாறா. ஏன்னா நான் ஒரு 2 வாட்டி போன வாட்டி ஃபர்ஸ்ட்டு நம்ம தஞ்சாவூர் ரைடு வந்தப்போ கூட வந்து அந்த அளவுக்கு டிராஃபிக் இல்லை. அதுக்கப்புறம் தனியாக ஒரு ரைடு வந்தோம் இல்லையா, அப்போ கூட அந்த அளவுக்கு டிராஃபிக் இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து செம்மையான டிராஃபிக்கு. நியூ இயரு அப்படியா இல்லை பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதா, ஏன்னா 15 நாள் தானே இருக்கு. ஸோ பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கா என்னன்னே தெரில. ஆனால் வேற லெவலில் கூட்டம், டிராஃபிக்லாம் அடி போலியாக இருந்துச்சு. அதனாலே வந்து நந்தி வந்து இப்போ 25 வரைக்கும் மைலேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ எனக்கு வந்து அதில் லைட்டாக தட்டிருச்சு பற்றிலாம். நான் வந்து இப்போ இருக்கிற பெட்ரோலுக்கு நான் இப்போ திருச்சியில் லைட்டாக சுத்தாமல் இருக்கிற பெட்ரோலுக்கு கரெக்டாக திருப்பத்தூர்லேருந்து நம்ம கடைசியாக ஒரு விளாகை முடித்தோம்ல, அங்கேருந்து நம்ம சுத்தாமல் கரெக்டாக ப்ராப்பராக மேப்பு படி வண்டியை ஓட்டியிருந்தோன்னா, மேப்பு போட்டே கரெக்டாக வண்டியை ஓட்டியிருந்தேன்னா நான் மைனி வீட்டுக்கு கரெக்டாக போயிருந்திருப்பேன். இப்போ இருக்கிற பெட்ரோல், அப்போ இருக்கிற பெட்ரோலுக்கு வந்து நம்ம கோயம்புத்தூருக்கே ரீச் ஆயிருந்திருக்கலாம். என்ன பண்ணுறது, கடைசியில் ஊற்றி முடிவிட்டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்புறம் என்ன விஷயம் அப்படிங்கிறனாக்க, நம்ம ஏன் கோயம்புத்தூர் போகிறோம்னா, நம்ம வந்து zoro பார்க்க போகிறோம். zoro zoro நம்ம நந்தி மாதிரியே ஜோரோன்னு சொல்லிட்டு நம்ம இது இருக்குது. ஏய், நான் ஒரு ஃப்ளோவில் வந்தா நீ ஏன்டா ஏத்தா வர? சரி ஓகே, நம்ம வந்து ஜோரோவை பார்க்க போகிறோம். zoro யாருன்னா நம்ம கூட வேலை பார்த்த திருநெல்வேலியில் கொஞ்சம் நாள் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஆள் இன்ட்ரோ ஆனாப்ல. அவர் வந்து ஹிமாலயன் பைக் வாங்கினாப்ல. ப்ரோ நான் ஹிமாலயன் வாங்க போகிறேன் அப்படின்னாப்ல. ஏய் அப்போ வந்து இந்த ரிலீஸு ஹிமாலயன் 650யா? ஆமாம், இது புது வெர்ஷன் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி அது ரிலீஸ் லான்ச் பண்ணவே இல்லை. ஆனால் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ட்டு இன்னும் 6 மாதத்தில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் சொல்லியிருந்தேன், ஹிமாலயன் வாங்க போகிறேன்னா அப்போ கொஞ்ச நாள் ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணு, அதனால் அந்த புது வருஷன் வந்துடும். இல்லை ப்ரோ, அதோட டிசைன் எனக்கு பிடிக்கல, ரொம்ப இதாக இருக்குது, பழைய டிசைனே ஓவரால் நல்லா தான் இருக்குது ஓவராலாக, அதனால் அதே போதும் அப்படின்ட்டு நம்ம அவன் எடுத்துட்டான். பேச்ச மீறி நம்ம எடுத்துட்டான். சரி எடுத்துக்கோப்பா, அதாவது ஒருத்தன் வண்டி எடுக்கிறத பொறுத்து நம்ம அவங்கவுங்களோட விருப்ப வெறுப்பு நிறையவே இருக்கும். நம்ம வந்து லைட்டாக இதான் முக்கம்பூரா, முக்கொம்பூர் ஏன் இங்கே வந்து நிறைய இது வந்து லவர் ஸ்பாட், நிறைய லவர் ஸ்பாட்டு இதெல்லாம் நிறைய பேர் வருவாங்க முக்கொம்பூர். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்துருப்போம், தஞ்சாவூர் ரைடு வந்தப்போ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். ஆமாம், முக்கம்பூர்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் ரைடில் போட்டிருப்போம். அப்போ வந்து சரி அவங்களோட விருப்ப வெறுப்பு அப்படிங்கிறதுனால நான் வந்து எதுவும் சொல்லலை. அதுக்கப்புறம் அவனும் எடுத்துட்டான். அப்போ அந்த நம்ம எங்க தெரியுமா, ஆ ஆ ஆ ஆ தம்பி நீங்க ஏறிட்டு வாரீங்க, ஏய் ஏழை எல்லா தக்காளியும் ஏறிட்டு வரானுங்க, தப்பா வச்சுல்ல. அப்போ வந்து சரி அவன் எடுத்துட்டான் வண்டியை. எடுத்துட்டு நம்ம இங்க நம்ம தாமிரபரணி ஆற்றுல போயிட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்திருந்தோம். அந்த ஃபோட்டோவை நான் வந்து லிங்க் பண்ணுறேன் பாருங்க.
எப்படி எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? ரெண்டும் ஒன்று ஒன்று ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை, முட்டி மோதி பொழைச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி. அது zoro இது நந்தி அப்படிங்கிற மாதிரி. அவ அன்னைக்கு வந்து அன்னைக்கு ஒரு ஃபன் பண்ணியிருந்தோம். அப்போல்லாம் யூடியூப்ல வந்து அவ்வளோவா இதை பண்ணல. அதனாலேயே அப்போ வந்து அப்போதான் வீடியோ வந்து யூடியூப் லான்ச் ஆகி பைரவாஸ். நன்றி சொன்னா கேட்காங்கல்ல, அடிபட்ட நாயா இருக்கும்னு நினைக்கிறேன். மைசூர் 390, 400 கிலோமீட்டர் வருதா? இப்போ கோயம்புத்தூர் வந்து 190 தான். அதனால் ஈச் 100 கிலோமீட்டரில் வந்து ஸ்டாப்பிங் பண்ணலான் இருக்கேன். இப்போ வந்து 10 கிலோமீட்டர் அவே வந்துட்டேன். இன்னும் 90 கிலோமீட்டரில் நம்ம வந்து ஒரு ஸ்டாப்பிங். ஓகே ஒக்கும் அப்படி தூள நம்ம அப்படியே பறக்க விடணும். ஏன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம கவர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போகிறோம். மணி அப்போ 5 ஆயிருச்சு. ஆமாம், 5:15 ஆயிட்டு. நம்ம இந்நேரத்துக்கு முசிறி தாண்டி இருந்திருக்கணும். தப்பு பண்ணிட்டோமே முருகா, கொஞ்சம் லேட் ஆகிடுத்து. எனக்கு என்னைக்கு லேட் ஆகாமல் இருந்திருக்கு, எல்லாமே லேட்டாக தான். டைம் இல்லை, டைமு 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 டைமு. பேசாமல் காலை நான் வந்து நம்ம கூடயே வச்சுக்கணும். அந்த பேக்கில் கொஞ்சம் கொண்டு போ, ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி பண்ணிடணும். லேட்டு லேட்டாக கிளம்புறேன். Late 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 late. லெஃப்டில் எவனோ வந்துடாதில்ல ஆப்போசிட்டில். ஏன்னா லெஃப்டில் அப்படியே ஓவர்டேக் பண்ணிட்டு வரேன். ஏன்னா ரைட்டில் ஓவர்டேக் பண்ண முடியாது, அதனால லெஃப்டில் ஓவர்டேக் பண்ணுறேன். எவனோ லெஃப்டில் வந்து வந்து தொலைச்சிடாதியா பாவத்தை. கரூர் 60. அப்புறம் இப்போ கரூரில் தான் போய் ஸ்டாப்புன்னு நினைக்கிறேன். லெஃப்டில் வராங்கல்ல, அது 1-2 இருக்குது. திருந்தாத ஜென்மங்கள், திருத்த முடியாத ஜென்மங்கள், அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நம்ம வந்து அடிச்சு போயிட்டே இருக்க வேண்டியதான். சரி வந்துடாதீங்கடா, எவனும் வந்துடாத வந்துடாத வந்துடாத. வேறு லெஃப்டில் போகிறது வேறு 2 3. ஒருத்தரை பார்த்து அப்படியே இன்னொருத்தர் ஃபாலோ பண்ணிக்கிறது தப்பில்ல.
வந்துரு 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 வந்துரு. ஆட்டோக்கார் ஒத்த கையிலே ஒட்டின்னு இருக்கா. ஏ அவரு நல்ல விவரமான ஆள், டக்குன்னு ஓடிட்டே பார்த்தீங்களா? அதான் அது அவர் இந்த மாதிரி மனுஷங்களை பார்க்கும்போது அபூர்வம். Rare piece Chettiar. இந்த அளவுக்கு பிரேக்கப் போட்டேன்னா நான் எப்படா அது சர்வே பண்ணுவேன்? கொஞ்சமாவது அவங்களுக்கு ஈடு கொடுத்து வண்டி ஓட்டணும். யாரும் டிரைவர் பூமர் அங்கிள் மாதிரி இருக்கான் டிரைவரு. ஓடா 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 ஓடா, அந்த ஆப்போசிட்டில் வராங்களே, அதுவும் குழந்தைய வச்சுட்டு ஆப்போசிட்டில். கர்த்தாவே, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, என்னத்த சொல்ல. ஏன்டா இங்கே ஸ்டாப்பிங்கு? பஸ் ஸ்டாப் இருக்கா? ஸ்டாப்பிங்கை போட்டியா? நான் அப்படியே லைட்டாக அப்படியே ரைட் அடித்து லெஃப்ட் அடித்து ஏறுறமா. டிரைவர் கூட லவ்ஸ் பண்ணிகிட்டு இருக்காப்புல. பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம், பாடல்கள் பலரகம். ஜெய் ஸ்ரீராம். அப்பா நல்லா பெருசார். பெட்டவாய் தலை, பெட்டவாய் தலை. ஆஹா, தண்ணி இங்கே வாய்க்கால நல்லா தண்ணி இருக்கே. வா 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 வா. 184, இதில் வந்து 185. கல்லில் மயில் கல்லில் வந்து 184ன்னு போட்டிருக்காப்புல. இங்கே வந்து மேப்பில் 101 கிலோமீட்டர் அதிகமாக கேட்டான், அவ்வளோதான். ஏன்னா நான் வந்து ஈஷாக்கு போட்டிருக்கேன், அவங்க கோயம்புத்தூருக்குன்னே போட்டிருக்காங்க, அவ்வளோதான். அப்போ கோயம்புத்தூர் டு ஈஷா வந்து 1 கிலோமீட்டர் தானா? ம். ஐயா, ஃப்ரீயான ரோடு, இழுத்து விட்றா. அப்படியே ஸ்பீடாக போயிட்டே இருக்கணும். போயிட்டே இருந்தால் நல்லா இருக்கும். இப்படியே இதே ஃப்ளோவில் இப்படியே இவ்வளோ தூரம் 183 கிலோமீட்டரும் இப்படியே இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் இருக்க விட மாட்டாங்கல்ல. இந்தா TN 48 BB 5708 Hyundai Creta. டேய் கொஞ்சம் நான் லைட்டாக ஏறிக்கிறேன்டா, எவனோ வந்துடாதீங்கடா வந்துடாதீங்கடா. இந்த ஃப்ளோவில் பார்க்கும்போது இது நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் டேஞ்சராக இருக்குல்ல. என்ன செய்ய என்ன செய்ய என்ன செய்ய? எம் சாண்டு பி சாண்டு, அதனடா பி சாண்டு, சாண்டில் பி இருக்குமா? ஏன் கூட்டம்? ஏ எல்லாரும் போயிருங்களே, ஃப்ளோவில் வந்துக்கிட்டு இருக்கேன், போயிருங்களே. இவன் 28 தாண்ட மாட்டிக்கான் தக்காளி. வந்து கொஞ்சம் எனக்கு ஜர்க்கு காட்டாதம்மா, 35 வந்துருமா ப்ளீஸுமா.
இந்த கேப்பில் அடிச்சு நொறுக்கிடலாமா? நொறுக்கியாச்சு. அப்படியே ரைட் எடுத்து, அப்படியே ஒரு லெஃப்ட் எடுத்து, அப்படியே வளைஞ்சு குழஞ்சி. ஆஹா, இது சரிப்பட்டு வராது. ஏன்னா நம்ம வந்து இப்போ 70 இல்லைனா 60ல். கரூர் அங்கே போட்டிருக்கான். அது கொஞ்சம் ஊருக்குள்ளோடி போதா? சரி, நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே போவோம். ஃபுல்லாக ஆறு தான். அந்த பக்கம் ஃபுல்லாகவே ஆறு தான். ஆனால் நம்ம வரும்போது வெந்த வழியில் வரலையோ, வேற வழியில் வந்தோமோ. பட் ஆனால் முசூரி தான் போகிறோம். இப்போ நம்ம போகிற வழி வந்து வேற வழியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இந்த வழியில் வரல. மைசூர் வந்து ஓ குன்னூர் 245 தானா? வாவ், குன்னூர் அடிச்சிருவோமா அப்படியே 245க்கு? பாத்தீங்களா, 90ல போறது கூட 90ல போற மாதிரியே தெரில. ஏன்னா அந்த விண்ட்ஷீல்ட் ப்ரொடெக்டர் இது நல்லா இருக்கே, இது நல்லா இருக்கு. இருக்கிற வரைக்கும் க்ரூஸ் கண்ட்ரோலரை கண்ட்ரோல் பண்ணிக்கிட வேண்டியதான். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் இப்படியே ஓட்டிட்டு இருக்க முடியாது, வண்டியை ஓட்டின்னு இருக்க முடியாது அல்லவா? அதனால நம்ம அப்பப்போ க்ரூஸ் கண்ட்ரோலில் வச்சிடணும். இந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீயான ரோட்டில் வந்து க்ரூஸ் கண்ட்ரோலர் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். கையை ஏன்னா உழையாது, நாமளும் அப்படியே லைட்டாக தப்பிச்சுக்கலாம். ஐயோ வேறு 80 ஸ்பீட்லேயே போவோம். 35 வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருக்கு திருக்குன்னு திருக்கிற வேண்டியதான். ஏன்னா நம்மளுக்கு வந்து பெட்ரோல் வந்து இதாயிரும். ஆமாம், அடுத்த நம்ம திருச்சி வரும்போது டிராஃபிக் இருக்கா இல்லை நம்ம ஃபெஸ்டிவல் டைம்ல அந்த மாதிரிலாம் வரக்கூடாது இனிமே. அப்படி வந்தாதான் இனிமே பிரச்சனை நம்மளுக்கு. ஓவர் டிராஃபிக்கு, யூஸ்வல் டிராஃபிக்கோட ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு ஃபுல் டைமு, காலை முதல் மாலை வரை. என்னன்னு செய்வது என்ன செய்வது? இது என்ன பனியா இல்லை புகையான்னு தெரியலையே. இது என்ன சுடுகாடா? இல்லை, நார்மல் புகை மாதிரி தான் இருக்குது. சிக்கு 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 கொஞ்சம் நான் முந்தி போய்க்கிறேனே. இவ்வளோ ஃப்ளோவில் வந்தீங்கன்னா கரெக்டா. எப்பப்பா. ஆஹா, பெட்ரோல் சிம்பிள் காட்டிட்டானே, என்ன செய்வேன்? நந்தி குட்டி, உன்னைய நான் கரூர்ல உள்ள பெட்ரோலில் போய் நான் பெட்ரோல் போடுறேன்டா. சொல்லக்குட்டி அது வரைக்கும் தாங்குறா. 2 பாயிண்ட் கேட்டுறா. மொத்தத்தில் இப்போ நம்மளுக்கு வந்து நந்தி வந்து 11,000 எவ்வளோம்மா ஓடி இருக்க? 11,000.
ஒக்கா நிமிஷம் பாபு. 11,449 கிலோமீட்டர் ஓடிட்டன். 12,000 கிலோமீட்டரில் ஏதாவது பண்ணணுமா? ஏன்னா இப்போ நம்மளுக்கு வந்து இன்னும் அடுத்தல 500 கிலோமீட்டர் ரன் ஆயிரும், 12,000 கிலோமீட்டர் ரன் ஆயிரும். நம்ம அதுக்கு ஏதாவது செய்யணுமே. நான் இந்த நார்மல் ஸ்பீடில் தான் வண்டி ஓட்ட போகிறேன். ஏன்னா மைலேஜ் வரணும். வந்தால் 29 வந்துட்டோம்ல. கரூர் வந்து 46. சரி, அப்போ கரூர்லேயே போய் பெட்ரோல் போட்டுடலாம். நம்ம அந்த இந்தியன் ஆயிலில் போய் பெட்ரோல் போடணும். ஏன்னா அப்போ தான் நல்ல மைலேஜ் கொடுப்பன். ஆஹா, எவ்வளவு அருமையாக போகுது பார்த்தீங்களா வண்டி. நல்லா அருமையாக போகுது. நல்லா அப்படியே எந்த ஒரு இது இல்லாமல் வாட்டில் போகிறான். ஆனால் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் பார்த்தீங்களா, 80லேயே லாக் ஆயிருக்கான். 80லேயே லாக்கு. அப்படியே வாட்டில் நம்ம வாட்டில் திருக்கவே வேண்டாம், வாட்டில் போகிறாம இருங்க. நம்ம ஸ்பீடு கண்ட்ரோலில் வந்து கரெக்டாக நம்ம வந்து மேட்ச் பண்ணி வண்டி ஓட்டிகிட்டே இருக்கோம். ஆனால் என்ன, எனக்கு வந்து ஸ்லோவாக போகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்கு. 90ல் போனால் கூட தான் நம்ம வந்து போகிற மாதிரி தெரியுது. ஏன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குல்ல. ஒரு 2-3 வண்டி நம்ம கூடவே வந்துட்டு இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஸ்பீடாக போகிறோம் அப்படின்னு தெரியும். ஒருத்தனுக்கு ஒருத்தனை ஸ்பீடாக போகிறோம், இல்லைன்னா ஸ்லோவாக போகிறோம் அப்படின்னு நமக்கு தெரியும். இதுன்னா அப்படி தெரிலல்ல. அது நம்ம வந்து சோலோ ரைடர் வேற, அதனாலேயே நம்மளுக்கு வந்து தெரில. ஓஹோ, அங்கே பிரிஞ்ச ரோடு இங்கே வந்து கனெக்ட் ஆகுது. அப்போ ஊருக்குள்ளோடி தான் வருது. நல்ல வேலை நான் தப்பிச்சேன்.
This is Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.